காரைக்கால் கடற்கரையில் காதல் ஜோடியிடம் காவலர் பணம் கேட்டு மிரட்டிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மின் கட்டண பிரச்னையில் எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்கின்றனர் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். கலை, அறிவியல் படிப்புகளுக்கு நான்காம் கட்ட கலந்தாய்வுகளுக்கான கவுன்சிலிங் முன்னுரிமை மாணவர்களின் வரைவு பட்டியலை சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. உல்லாசமாக இருக்க பெண் வேண்டுமா என சமூக வலைதளத்தில் விளம்பரம் அனுப்பி 50க்கும் மேற்பட்டவர்களை ஏமாற்றி பணம் பறித்த கடலூர் பெண்ணை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் மாவட்ட கடற்கரைக்கு தினசரி ஏராளமான காதல் ஜோடிகள் வருகின்றனர். அவர்களை போலீசார் மிரட்டி பணம், நகைகளை பறிப்பதாக புகார் எழுந்துள்ளது. சில போலீசார் காதல் ஜோடிகளின் மொபைல் போன்றவை பறிமுதல் செய்து வைத்துக் கொண்டு பெற்றோர்களிடம் தெரிவிப்பதாக மிரட்டுவதாக காதலர்கள் புகார் கூறுகின்றனர். இதனிடையே கடலோர காவல்படை போலீசார் ஒருவர் கடற்கரைக்கு வந்த காதல் ஜோடியை அழைத்து பணம் கேட்டு மிரட்டியதுடன் காதலுடன் வந்த பெண்ணிடம் தவறாக பேசியுள்ளார். இதனை அறிந்த அங்கிருந்த பொதுமக்கள் அந்த போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இச்சம்பவம் காரைக்காலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவன் என்னை எங்கிற அவன் என்னை போக சொல்லிட்டு என் ஆளை தப்பா சாலெல்லாம் எடுத்து விட்டு பேசணும். அவன் பண்ணான்டா, அவனை எப்படி விட சொல்றான் அவனை? எடுப்பான் எடுப்பான் எடுப்பான், என்ன பண்ணுவான்? எடுப்பான். தொட்டு தொட்டு பேச. ஆ நீ அம்மா, அவன் என்னம்மா சொல்லியிருக்கான்? நீ சாலை எடுக்கிறியா இல்ல நான் வந்து உன்னை தொட்டு தூக்கவா அப்படிங்கிறான்பா.
அவனு சாவ போறான், அவனு சாவ போறான், அதுவும் சாவ போகுது சார்.
பொய் சொல்றேன்.
காசை கொடுங்க சார்.
புதுச்சேரியில் விழா ஒன்றில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், மின் கட்டண விவகாரத்தில் எதிர்க்கட்சியினர் ஆளும் கட்சி மீது குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கில் செயல்படுகின்றனர். மக்களை திசை திருப்பி அதை சாதகமாக பயன்படுத்துவது அவர்களின் நோக்கமாக உள்ளது. இதனால் தான் தவறான தகவல்களை பரப்புகின்றனர். இது தொடர்பாக விரிவான விளக்கத்தை ஓரிரு நாளில் அளிப்பேன். மின்துறை தனியார்மயத்தை வைத்து எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்ய நினைக்கின்றனர். தனியார்மயம் குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அரசியல் உள்நோக்கத்தோடு அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் மீண்டும் மீண்டும் தனியார்மயம் பற்றி பேசி வருகின்றனர் என்றனர். புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டில் காலியாக உள்ள கலை அறிவியல் படிப்புகளுக்கு இதுவரை சென்டாக் 3 கட்ட கலந்தாய்வு நடத்தி இடங்களை நிரப்பியுள்ளது. அடுத்து நான்காம் கட்ட கலந்தாய்வு நடத்த பி. டெக் தவிர்த்த கலை அறிவியல் படிப்புகளுக்கு கடந்த 19ஆம் தேதி வரை கவுன்சிலிங் முன்னுரிமை கொடுக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கலை அறிவியல் படிப்புகளுக்கு நான்காம் கட்ட கலந்தாய்வுகளுக்கான கவுன்சிலிங் முன்னுரிமை மாணவர்களின் வரைவு பட்டியலை சென்டாக் நிர்வாகம் நேற்று வெளியிட்டுள்ளது. உல்லாசமாக இருக்க பெண் வேண்டுமா என சமூக வலைதளத்தில் விளம்பரம் அனுப்பி 50க்கும் மேற்பட்டவர்களை ஏமாற்றி பணம் பறித்த கடலூர் பெண்ணை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். தஞ்சாவூரை சேர்ந்தவர் விக்னேஷ். புதுச்சேரியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் மேலாளராக உள்ளார். கடந்த 13ஆம் தேதி உல்லாசமாக இருக்க பெண் வேண்டுமா என வாட்ஸ்அப்பில் தகவல் வந்தது. அதில் இருந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு பேசினார். மறுமுனையில் பேசிய பெண் எந்த மாதிரியான பெண் வேண்டும் எனவும் அதற்கான பணம் குறித்தும் பேசினார். அடுத்த சில நிமிடத்தில் விக்னேஷ் மொபைல் போனுக்கு சில பெண்களின் புகைப்படத்தை அனுப்பி இதில் யார் வேண்டும் என தேர்ந்தெடுக்க கூறினார். விக்னேஷ் தனக்கு பிடித்த ஒரு பெண் புகைப்படத்தை தேர்வு செய்து அந்த பெண் கூறியபடி முன் பணமாக அவரது ஜிபே எண்ணுக்கு ரூபாய் 5000 அனுப்பி ஏமாந்தார். தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த விக்னேஷ் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் பணம் அனுப்பப்பட்ட மொபைல் எண்ணை கொண்டு வங்கி கணக்கு மூலம் விசாரித்த போது கடலூரைச் சேர்ந்த காயத்ரி 35 வயது என தெரியவந்தது. காயத்ரியை கைது செய்த போலீசார் அவரது வங்கி கணக்குகளை ஆய்வு செய்தபோது கடந்த 6 மாதங்களில் 50க்கும் மேற்பட்டோரிடம் ரூபாய் 4 லட்சத்திற்கும் மேல் பணம் பறித்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், திமுக துணை அமைப்பாளர் 10% இடஒதுக்கீடு பிரச்னையில் பொய்யான தகவல்களை கூறி வருகிறார். இந்த சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தும் போது இந்தியாவில் எதிர்த்த ஒரே முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. புதுச்சேரியில் இந்த சட்டத்தை அப்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி முதல்வராக இருந்த நாராயணசாமி அமல்படுத்தினார். இதை திமுகவினர் மூடி மறைத்துவிட்டு அதிகாரிகள் அமல்படுத்தியதாக வசைபாடி வருகின்றனர். திமுகவின் திசை திருப்பும் இந்த நாடகத்தை மக்கள் ஏற்க மாட்டார்கள். திமுக காங்கிரஸ் தங்களின் சமூக நீதிக்கு எதிரான செயலை மூடி மறைக்க தற்போதைய முதல்வர் மீது வீண் பழியை சுமத்துகின்றனர் என்றார்.
இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் அறிவிக்கும் போது, அப்போதைய முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிக்கும் போது, இது வந்து இடஒதுக்கீட்டை பெற்று வரக்கூடிய தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு அதிமுக நாங்கள் குரல் கொடுத்தோம். எதிர்க்கும் போது அப்போது இருந்த திமுக காங்கிரஸ் கட்சியை வாய் மூடி வாயில கையை அப்படி பொத்திக்கின்னு மௌனம் காத்தீங்க. அப்ப மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து இதுக்கு பதில் சொல்லும் போது என்ன சொன்னார்னா, நாராயணசாமி, இப்போ அரசு கல்லூரியில 150 சீட்டு இருக்குதுன்னா 10% இடஒதுக்கீடு 15 சீட்டு அவங்களுக்கு போதுன்னா, இந்த 15க்கு மேல இடங்களை வந்து மத்திய அரசாங்கம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு வந்து 25 சீட்டு நம்மளுக்கு அதிகமாக ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த சட்டத்தை அமுல்படுத்துறதுல எந்த விதமான தவறும் இல்லைன்னு சொல்றாங்க.
புதுச்சேரி கரிகாலம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயமாலினி. இவரை மொபைல் மூலம் தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலம் அதிகம் சம்பாதிக்கலாம் என கூறினார். அதை நம்பி அவர் தனது வங்கிக் கணக்கில் இருந்த 6.88 லட்சம் ரூபாயை அந்த நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். மேலும் பத்துக்கண்ணு பகுதியைச் சேர்ந்த மன்னார் என்பவரை தொடர்பு கொண்ட நபர் தனியார் நிறுவனம் மூலம் குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாக கூறினார். அதை நம்பி அந்த நிறுவனத்தில் லோனுக்காக ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தார். பின் அந்த நபர் லோனுக்காக செயலாக்க கட்டணம் தர வேண்டும் என கூறினார். அதை நம்பி அவர் 6 லட்சம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். இது குறித்து இரண்டு பேரும் கொடுத்த புகார்களின் பெயரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்த அவதூறாக பேசிய பா. ஜ. மற்றும் சிவசேனா நிர்வாகிகள் மீது இந்திய தண்டனைச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் 16க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தலைமையில் கிழக்கு கடற்கரை சாலை சிவாஜி சாலை சதுக்கத்தில் ஒன்று திரண்ட காங்கிரஸ் கட்சியினர் கோஷமிட்டபடி லாஸ்பேட்டை காவல் நிலையம் வரை பேரணியாக சென்று காவல் நிலைய ஆய்வாளரிடம் புகார் மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
தலைவர் ராகுல் காந்தியை கண்டித்த, அதாவது அவரை தவறாக வந்து தீவிரவாதி என்று குற்றம் சாட்டி விமர்சனம் செய்த நபர்களை கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி நாங்கள் வந்து ஸ்டேஷனில் கொடுக்குறோம் கம்ப்ளைண்ட்.
புதுச்சேரி மக்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைத்திலிங்கம் எம். பி., கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் 97.72% இருந்த மின் கட்டண வசூல் தற்போது 92.35% குறைந்துள்ளது. 2021இல் ரூபாய் 23 கோடியாக இருந்த மின் இழப்பு தொகை கடந்த 2022-23இல் நிர்வாக சீர்கேட்டால் ரூபாய் 131 கோடியாக உயர்ந்துள்ளது. மின் கட்டண வசூல் குறைந்ததால் மின்துறை நஷ்டத்தை ஈடுகட்ட தனியார் மயமாக்குவது கட்டாயம் என மத்திய மின்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தனியார் தொழிற்சாலைகள் கட்ட வேண்டிய பல கோடி பாக்கித் தொகை கூடுதல் கட்டணம் என பொதுமக்கள் பில்லில் சேர்த்து வசூலிக்கின்றனர். செயற்கையாக கட்டண வசூல் இழப்பு, மின் இழப்பு ஏற்படுத்தி தனியார் மயமாக்கும் முயற்சியில் அரசு ஈடுபட்டு வருகிறது. புதுச்சேரி வரும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் முதல்வர் ரங்கசாமி மின்துறை தனியார் மயமாக்கக் கூடாது என அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி அரியூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பேஷன் போட்டியாளர் சங்கத்தின் சார்பில் மிஸ், மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ் புதுச்சேரி பட்டத்திற்கான பேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ, மாணவிகள் மற்றும் குடும்ப பெண்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். இறுதிச் சுற்றில் வசுந்தரா என்ற மாணவி மிஸ் புதுச்சேரி பட்டத்தையும், மிஸ்டர் புதுச்சேரி பட்டத்தை குணசங்கர் என்ற மாணவனும் பெற்றனர். முன்னதாக பேஷன் ஷோவில் பங்கேற்ற மாணவர்களுக்கு நடைபயிற்சி, சீர்படுத்தும் முறை, தோரணையின் வழி தோல் பராமரிப்பு உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டது.
Thank you so much guys. Next வந்துட்டு
புதுச்சேரி அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் இலவச மருத்துவ முகாம் கருவடிக்குப்பத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் செந்தில் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் இரத்த அழுத்தம், இரத்தத்தின் சர்க்கரை அளவு, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் காய்ச்சல் உள்ளிட்ட பொது மருத்துவம் என பல்வேறு நோய்களுக்கு ஆலோசனைகளும் சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் கருவடிக்குப்பம் மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் கருவடிக்குப்பம் காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் செய்திருந்தனர். பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மரியாதைக்குரிய இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தும் அவதூறாக பேசிய பாஜக தலைவர் தர்வீந்தர் சிங், மத்திய அமைச்சர் ரவனீத் பிட்டு, உத்தரபிரதேச மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங், ஏக்நாத் ஷிண்டே கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கெய்க்வாட் உட்பட 4 பேர் மீதும் இந்திய தண்டனை சட்டம் பாரதிய நிய சுரக்ஷா கீழ் இவர்கள் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டி தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் தட்டாஞ்சாவடி தொகுதி நிர்வாகிகள் ராஜா, ஜம்புலிங்கம், மேகநாதன், செல்வராஜ், மன்னாதன், வெங்கட், வருணானந்தன், ராஜாராம், முத்துராமன், கலியமூர்த்தி, இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் வினோத், மனோஜ், அபிலாஷ், சமீர், ராஜசேகர், ஹரிஸ், மாறன் என 50க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன கருத்தரங்க கூடத்தில் கவிஞர் தமிழ் ஒளி கல்வி வட்டம் சார்பில் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா நடைபெற்றது. அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டு இயக்க தலைவர் செல்வம் வரவேற்றார். தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா குழு தலைவர் இளங்கோ தலைமை தாங்கினார். ஆதிதிராவிடர் அரசு ஊழியர்களின் சங்கத் தலைவர் மேகராஜ் முன்னிலை வகித்தனர். வழக்கறிஞர் லெனின் துரை, ஈரம் பவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன் நோக்கவுரை ஆற்றினார். கலை பண்பாட்டு துறை இயக்குனர் கலியபெருமாள், கோட்டக்குப்பம் அஞ்சுமன் செயலாளர் லியாகா அலி கலந்துரையாடினார். பேராசிரியர் பஞ்சாங்கம் மக்கள் கவிஞர் தமிழ் ஒளி என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றினார். ஒருங்கிணைப்பாளர் ஜானி நன்றி கூறினார். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் 28ஆம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு வேள்வி பூஜை நடைபெற்றது. இவ்வேள்வி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் PR Siva, மாவட்ட தலைவர் PS Vasan துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் ஓம்சக்தி ராஜா, முருகையன், ஐயப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் 10, 11, 12 வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டனர். தொடர்ந்து எளியவர்களுக்கு ஆடை தானமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான சக்திகள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் பொருளாளர் சக்தி முருகையன் நன்றி தெரிவித்தார். மேலும் இவ்வேள்வி பூஜையில் ஓம் சக்தியின் 1008 மந்திரங்கள் ஓதப்பட்டது. இவ்வேள்வி பூஜையில் ஏராளமான சக்திகள் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற்றனர்.
சர்வதேச கடலோர சுத்தப்படுத்துதல் 2024 நிகழ்ச்சி புதுச்சேரியில் உள்ள இந்திய கடலோர காவல்படை சார்பில் புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடல் அருகே 21/9/2023 அன்று காலை 7 மணியளவில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காலப்பட்டு தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு PML Kalyanasundaram அவர்கள் கடலோரத்தில் சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தன்னார்வ அமைப்பினர் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பங்களிப்பு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் புரட்டாசி முதலாவது சனிக்கிழமையை முன்னிட்டு கோவில்பத்து பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்தில் கோதண்டராமர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புரட்டாசி முதலாவது சனிக்கிழமையை சிறப்பு அலங்காரமாக ஸ்ரீ கோதண்டராமர் லட்சுமி நாராயணன் திருக்கோலத்தில் சேவை சாதித்தார். முன்னதாக காலை திருமஞ்சனம் நடைபெற்றது. அதில் மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ லட்சுமி நாராயணனாக சேவை சாதித்தார். மூலவர் மற்றும் உற்சவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. புரட்டாசி மாதம் முதலாவது சனிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ கோதண்டராமரையும் ஸ்ரீ ஆஞ்சநேயரையும் வழிபட்டனர். காரைக்கால் கடற்கரையில் காதல் ஜோடியிடம் காவலர் பணம் கேட்டு மிரட்டிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மின் கட்டண பிரச்னையில் எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்கின்றனர் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். கலை அறிவியல் படிப்புகளுக்கு நான்காம் கட்ட கலந்தாய்வுகளுக்கான கவுன்சிலிங் முன்னுரிமை மாணவர்களின் வரைவு பட்டியலை சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. உல்லாசமாக இருக்க பெண் வேண்டுமா என சமூக வலைதளத்தில் விளம்பரம் அனுப்பி 50க்கும் மேற்பட்டவர்களை ஏமாற்றி பணம் பறித்த கடலூர் பெண்ணை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.